ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சஜினிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கீசிக்கு சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிளையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்பக்கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். திருப்பாவை ஏழாம் பாசுரம். இந்த பாசுரத்துல போன பாசுரத்திலேயே எழுப்புறா. இப்போ அந் எழுப்பியும் எழுந்திருக்காம தூங்கிட்டே இருக்கா. இது அடுத்த பெண். அவ பகவான் கிட்ட உண்மையிலேயே பக்தி இருக்கிற பா பாகவதர்கள் கிட்டையும் உண்மையான பக்தியோட இருப்பா அப்படிங்கிறது தான். இப்போ இந்த பாசுரத்துல பகவத் அனுபவத்துல இருக்கிற பழைய பொண்ணுடைய அனுபவம் இது. ஆனா தன்னை புதிய பொண் மாதிரி அவ பாவிச்சுக்கிறா. அவளை பேய் பெண்ணே அப்படின்னும் நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு அழைக்கிறா. இப்படி பேய் பெண்ணே உன்னை பகவத் அனுபவத்துக்கு போக விடாம இப்படி தடுக்கிறது? விரோதியான பாவம் உன்னை பேயாக புடிச்சுன்னு இருக்கு போல இருக்கு, அதுதான் எங்க கூட உன்னை சேர விட மாட்டேங்கிறது போல இருக்கு அப்படிங்கிறா. அப்பவும் அவ எழுந்திருக்கல. ஆணை சாத்தன் கீசி கீசுன்னு கத்தின்னு இருக்கே, உனக்கு அது கூட காதுல விழலையா? ஆட்சியர் எல்லாரும் தர்மம் அப்படிங்கிற தயிரை போட்டோ கடையறா. அப்படி கடையிற போது அவ க கண்ணன் எப்ப வருவானோ, கண்ணன் எப்ப வருவானோ அப்படின்னுட்டு அவளாம் கண்ணன் வர்றதுக்கு ஆசையா வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் பூசிண்டு நல்லா வாசனை உள்ள மலர்கள் எல்லாம் சூடிண்டு அந்த அவ அந்த கை வளையல் குலுங்க குலுங்க அந்த மத்த கடையறாளே அது இப்படியும் அப்படியும் அசைஞ்சு அவ போட்டுன்னு இருக்கிற கழுத்துல போட்டுன்னு இருக்க அச்சுத்தாலி ஆமைத்தாலி இதெல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு சத்தம் போடுறதே. கண்ணன் பெயரை பாடிண்டு கண்ணன் வாங்கல்லையோ கிருஷ்ணன் வாங்கல்லையோ தாமோதரன் வாங்கல்லையோ அப்படின்னு அவ பாடிக்கிண்டேன் இருக்காளே, இதெல்லாம் உன் காதுல விழலையா என்ன? அப்படி என்ன உனக்கு பேய் தூக்கம், சீக்கிரம் எழுந்து வா அப்படிங்கிறா. ஆனா அவ அதுக்கெல்லாம் மசையவே மசியவே இல்லை. கதவை திறந்துட்டு வந்தாதானே, கதவை திறக்காம அவ பாட்டுக்கு இருக்கா. சரி, இவளை பெருமாள் திருநாமத்தை சொல்லி பாடுவோம், அப்பவானும் வராளா பார்க்கலாம் அப்படின்னுட்டும் திரு பெருமாளோட திருநாமங்களை பாடுறா. ஹரி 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 நாராயணா கேசவ மாதவ நாராயணா அப்படின்னு பாடினா அந்த கேசின்ற குதிரை முகத்தோட வந்தானே ஒரு அசுரன், அவனை சம்ஹாரம் பண்ணின அந்த கண்ணனுக்கு என்னாச்சோ அப்படின்னுட்டு பதறி அடிச்சுக்கிண்டு ஓடி வருவா அப்படின்னு எதிர்பார்த்தா. அப்பாவும் அவ மசியெல்லாம் எழுந்து வரவே இல்லை. ஏன்னா அவ கண்ணன் கூடயே இருந்துட்டு இருக்கா, அதனால அவ வரல. அப்புறம் நாயக பெண் பிள்ளாய், உன்னை இந்த கோஷ்டிக்கே தலைவியா வச்சுட்டு இருக்கோம், அப்படி இருக்கிற நீ இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டே ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாளாம். பார்த்தா அவ அப்பதான் எழுந்திருக்கலாமா அப்படின்னு யோஜனை பண்றாளாம். அப்படி பார்த்தம்போதுதான் அவளுக்கெல்லாம் தெரியறது, ஓ இவ தூங்கல்ல, எம்பெருமானோட அனுபவத்துல ஆழ்ந்து திளைச்சுன்னு இருக்கா அப்படிங்கிறது புரியுறது. எப்படின்னா அவ முகத்துல அப்படி தேஜஸ், உடம்பெல்லாம் அப்படியே பெருகி பெருத்து பெடுத்தான், மூஞ்சி தேஜஸா இருக்கான். இதெல்லாம் பார்த்த உடனே ஓ இவ பகவத் அனுபவத்துல இருக்கா அப்படிங்கறது அவளுக்கு புரியறது. நீ சீக்கிரம் வா, நீ சீக்கிரம் வரல அப்படின்னா கண்ணை ஓடியே போயிடுவான், கண்ணனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறா. தேசமுடைய நீ இப் இப்படி பண்ணலாமா, தேசமுடையாய் திரவேலோர் அப்படிங்கிறா, சீக்கிரம் கதவை தர அப்படிங்கிறா. கேசவன் அப்படிங்கிற திருநாமம் எம்பெருமானுக்கு இந்த கேசின்ற குதிரை முகம் கொண்டவனை சம்ஹாரம் பண்ணினதுனால கிடைச்சது. நம்ம மனசு பல விதத்துல அப்படியே ப பரவலா எல்லா இடத்துக்கும் ஓடி போயிடும். ஆனா அப்படி ஓடாம நம்மளோட நம்மளோட மனச கடிவாளம் போடாம இஷ்டப்படி ஓடுற அந்த குதிரைய நம்ம அப்படி விடக்கூடாது. பகவான் நாமாக்கள் அப்படிங்கிற கடிவாளத்தை போட்டு இழுத்து ஆச்சாரியனுடைய தனியன்கள் எல்லாம் சேவிச்சு நம்ம மனச திருத்திண்டோம் அப்படின்னால் எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ற பாதையை எம்பெருமானே நமக்கு காட்டி கொடுப்பான். அப்படி அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான நம்ம சரணடையணும். சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. பகவான் எம் கூப்பிடுற இப்படி கூப்பிட்டும் அவ எழுந்திருந்து வரமாட்டாங்கிற வரல வராம இருக்காளே அப்படிங்கிறதுனால அவளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா போய் திருப்பியும் அவளை கூப்பிடுறா, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னுட்டும். நம்மளும் இத மாதிரி எம்பெருமான் திருநாமங்களை சொல்லிண்டும் நம்ம கிட்ட இருக்கிற பஞ்சேந்திரியங்களையும் அடக்கி எம்பெருமான் கிட்ட சரணாகதி அடையணும். இதெல்லாம் வந்து காசிராஜன் செஞ்ச போர்லையும் சிவ சிவனே சொல்றார், எனக்கு வந்து எந்தவித மோட்சம் கொடுக்குற தகுதி கிடையாது, அதுக்கு ஸ்ரீமன் நாராயணன்ட்ட தான் போகணும் அப்படின்னுட்டும் சிவபெருமானும் சொல்றார். அதே மாதிரி அம்பரீஷன் கிட்ட துருவாசர் பயந்து சிவன் கிட்ட போறாராம். அப்போ எனக்கு வந்து இதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை, நீ நாராயணன் கிட்டேயே போ அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அதைத்தான் பிருகு முனிவர் மூலமா சத்வ தேவதை ஸ்ரீமன் நாராயணனே, பரதேவதை ஸ்ரீமன் நாராயணனே அப்படின்னுட்டு நமக்கு நிச்சயமா சஞ்சலம் இல்லாமல் தெரிய தெரியறது. இது மூலமா பரதேவதா நிர்ணயம் நமக்கு காட்டி கொடுக்கிறார் ஆண்டாள். இப்படி நம்ம பகவான் சேஷி, நாமெல்லாம் பகவானுக்கு தாசர்கள் அப்படின்னு தெரிஞ்சுண்டு நம்ம நம்ம கோஷ்டிக்கு நாயகன் எம்பெருமானே அப்படின்னு நினைச்சுக்கொண்டு தெரிஞ்சுக்கணும். அது மூலமா நம்ம எம்பெருமான் கிட்ட சரணடைஞ்சு எம்பெருமான் கிட்ட சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் எம்பெருமான் கிட்ட கைங்கரியம் பண்ணிண்டு இன்புற்று இருக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.